ஓம் சாந்தி. 18/1/2024 இன்றைய முரளியின் வரதானம். சேவையில் இருந்து கொண்டே சம்பூர்ணத்தன்மையின் சமீபத்தை அனுபவம் செய்பவராக பிரம்மா பாபாவை போன்று உதாரணமானவராகுக. பிரம்மா பாபா எப்படிப்பட்ட சேவையை செய்து கொண்டிருந்தாலும், யார் எந்த விஷயத்தை தன்னிடம் வந்து சொன்னாலும், இல்லை எவ்வளவு பெரிய சேவையை செய்வதாக இருந்தாலும், சேவையினுடைய சுமை அவருக்கு எப்பயுமே அனுபவமானது கிடையாது. அவர் தன்னை ஒரு கருவியாக பாவித்து சேவை செய்தார். எப்பொழுது தன்னை கருவியாக பாவித்தாரோ அப்பொழுது பரமாத்மா சேவிப்பவர் என்கின்ற ஸ்மிருதியில் இருந்தார். அதனால் சேவை என்பது எப்பொழுதுமே ஒரு இணைந்த ரூபமாக அவர் இருந்து செய்தார். கர்ம யோகியாக இருந்து செய்தார். அதனால் அதில் சுயத்தின் சேவையும் இருந்தது, மற்றவர்களுக்கான சேவையும் அடங்கி இருந்தது. சேவை என்றாலே தியாகமும் தபஸ்யாவும் இணைந்து இருந்தது. பிரம்ம பாபாவை போல அப்படிப்பட்ட சேவையை நாம் செய்து சம்பூர்ண தன்மையின் சமீபத்தை அனுபவம் செய்ய வேண்டும்னு பாபா வரதானம் கொடுத்திருக்கிறார். எப்படி பிரம்மா பாபா சேவையில் இருந்தாலும் செய்திகளை கேட்டாலும் ஏகாந்தவாசி ஆகிவிடுவார். எத்தனை விஷயங்கள், எத்தனை குழந்தைகள் யஜ்யத்தில் இருந்தாங்க, அத்தனை பேருக்கான பாலனை செய்த போதிலும், எல்லாம் செய்த போதிலும் அவர் மனம் புத்தி பாபாவின் நினைவில் தான் இருக்கும். வேற எந்த விஷயத்துலையும் அவர் மாட்டிக்கிட்ட மாட்டார். இந்த விஷயம் அப்படி நடந்ததா, இதுக்கு என்ன பண்ணுறது, அதுக்கு என்ன பண்ணுறது, இந்த குழந்தை அந்த குழந்தை பற்றி சொல்லிச்சே, அந்த குழந்தை இந்த குழந்தை பற்றி சொல்லிச்சே, இது என்ன சரி செய்கிறது, இந்த மாதிரி எந்த விஷயமும் அவருக்கு மனசில் ஆக்கிரமிக்காது. ஏகாந்தவாசி அப்படின்னா ஒருவரின் நினைவு முழுமையாக தங்கிவிடுதல். எந்த ஒரு வெளி உலக விஷயங்களும் அது லௌகீகமாக இருந்தாலும் சரி அலௌகீகமாக இருந்தாலும் சரி, நம்ம புத்தியை டச் பண்ணாமல் இருக்கிறது, அதுதான் ஏகாந்தவாசியாக இருப்பதுன்னு அர்த்தம். பிரம்ம பாபா எப்படிப்பட்ட சேவையில் இருந்தாலும் சரி, செய்திகளை கேட்டாலும் சரி, அவர் ஏகாந்தவாசி ஆயிடுவார். ஒரு மணி நேர செய்தியையும் 5 நிமிடத்தில் சாரத்தை புரிந்து கொண்டு குழந்தைகளை மகிழ்வித்தும் தனக்குள் அந்தர்முகி ஏகாந்தவாசி நிலையை அனுபவம் செய்ய வைத்தார். பிரச்சனைகள் இது அதுன்னு சொல்லிட்டு பெருசாக குழந்தைகள் எடுத்துக்கிட்டு வந்தால் கூட அந்த குழந்தைகள் மேலே எந்த கவலையும் படாமல், இவங்க இப்படி எடுத்துகிட்டு வராங்கன்னு யோசிக்காமல், அந்த குழந்தைகளுடைய மனதையும் ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி குஷிப்படுத்தி தான் ஏகாந்தவாசி ஆகுவது மட்டுமல்லாமல் மற்றவர்களையும் அப்படிப்பட்ட நிலையை அனுபவம் செய்ய வச்சார். அவ்வாறே தந்தையை பின்பற்றுங்கள். பிரம்மா பாபா ஒரு பொழுதும் நான் மிகவும் பிஸியாக இருக்கிறேன்னு சொல்லவே இல்லை. ஆனால் குழந்தைகளுக்கு முன்னால் உதாரணமாக திகழ்ந்தார். அவ்வாறே சமயத்திற்கேற்ப இப்போது இந்த பயிற்சியே அவசியமாகிறது. உளப்பூர்வமான ஈடுபாடு இருந்தால் சமயம் சந்தர்ப்பம் தானே தேடி வரும். அநேகருக்கு உதாரணமாகலாம். எங்க உளப்பூர்வமான ஈடுபாடு இருக்குதோ அப்பொழுது மற்ற எல்லா விஷயங்களும் நமக்கு அனுகூலமாக அமைந்துவிடும். பாபா தான் சொல்றார், உளப்பூர்வமான ஈடுபாடு இருந்தால் நமக்கு எல்லாமே சகயோகி ஆயிடும், அனுகூலமாக ஆகிவிடும். அதனால் அநேகருக்கு நாமளே உதாரணமாக திகழ முடியும். நாம் இவங்களுக்கு சேவை செய்ய முடியாது, அவங்களுக்கு சேவை செய்ய முடியாது, டைம் இல்லை, பிஸியாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி விஷயங்களே வராது. அதாவது பாபா தான் சொல்கிறாரே, ஒரு மணி நேர விஷயத்த 5 நிமிஷத்தில் சாரத்தை புரிஞ்சுக்கிறாரு அப்படின்னா, எவ்வளோ பெரிய விஷயம் விஸ்தாரமாக இருந்தாலும் அந்த விஷயத்த ரொம்ப சாரத்தில் புரிஞ்சுக்கிட்டு என்ன வேணுமோ அதை ஒரு செகண்டில் கொடுக்க முடியும் பிரம்மா பாபாவுக்கு. அப்படிப்பட்ட பிரம்ம பாபாவை போல முன்னுதாரணமாக நாம் திகழ வேண்டும்னு வரதானம் கொடுத்திருக்கிறார். நன்றி பாபா. ஓம் சாந்தி.